அன்புள்ள இயேசுவே, உமக்கு Sthothiram. இந்த அற்புதமான பிறந்த நாளுக்காக என் முழு இருதயத்தோடும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் உமது கிருபையால் பாதுகாத்து வழிநடத்தி என் வயதுடன் சேர்த்து இந்த புதிய ஆண்டையும் எனக்கு வரமாக அளித்தமைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய அளவற்ற தயவே என்னை இந்த விசேஷித்த நாளில் நிறுத்தியுள்ளது. உம்முடைய வாக்குத்தத்தம் உறுதியாய் இருப்பதாலேயே நான் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் நோக்குகிறேன். நீர் என் கர்த்தர், என் இரட்சகர், என் ஜீவனுள்ள தேவன். நான் பிறந்த நாளை குறிக்கும் இந்த நாள் உமது அற்புதமான சிருஷ்டிப்பின் கிரியையை நான் கொண்டாடும் நாள். உமது கிருபை என் ஜீவனைத் தாங்குகிறது. உமது உண்மையே என் நாட்களை எண்ணுகிறது. நான் தாயின் கருவில் உருவானது முதல் இன்று வரை ஒரு நொடி கூட என்னை கைவிடாமல் பிதாவாகிய தேவனின் நிழலில் என்னை பாதுகாத்து வந்த உம்முடைய அளவற்ற அன்புக்காக உம்முடைய நாமத்தை நான் துதிக்கிறேன். உம்முடைய கண்களுக்குள்ளேயே நான் ஒரு பொக்கிஷமாக இருப்பதால் என் தேவைகளை நீர் ஒருபோதும் மறப்பதில்லை. உமது விசுவாசமே என் கடந்த காலத்தின் பாதுகாவலாகவும் என் வருங்காலத்தின் அஸ்திபாரமாகவும் இருக்கிறது. நீர் நித்திய தேவன், நான் அற்பமானவன். ஆனால் உமது சிலுவையின் தியாகத்தால் நீர் என்னை உமது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டீர். என் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் உமக்குக் கொடுக்கப்பட்ட காணிக்கை. என் வாயின் வார்த்தைகள் அனைத்தும் உம்மை ஆராதிப்பதாக. என் இருதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் உமது அன்பை அறிந்து கொள்ளட்டும். நான் எங்கே சென்றாலும் உமது ஜீவனுள்ள சாட்சியாய் என் வார்த்தைகள் வெளிவரட்டும். உம்மை மகிமைப்படுத்துவதே என் வாழ்வின் ஒரே நோக்கமாக அமையட்டும். கடந்த வருடம் நீர் என்மேல் பொழிந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் சவால்களை நான் கடந்து வரக் கொடுத்த பலத்திற்காகவும் நன்றி. என்னை வாட்டும் வியாதிகள் அணுகாதபடி உமது கரத்தால் என்னை காத்தீர். எனக்கு நீர் அளித்த ஆரோக்கியத்திற்காகவும் நான் உழைக்கக் கொடுத்த பெலனுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் குழப்பத்திலிருந்த நாட்களில் உமது பரிசுத்த ஆவியானவர் என் பாதைகளுக்கு வெளிச்சம் தந்து வழிநடத்தினார். நான் கண்டறியாத ஆபத்துகள், அறிந்த சவால்கள், மறைந்த பொறிகள் அனைத்திலிருந்தும் உமது சர்வ வல்லமையுள்ள கரம் என்னை பாதுகாத்தது. நான் அறியாமையால் வழிதவறிய போது உமது மெல்லிய குரல் என்னை திரும்ப அழைத்தது. என் பலவீனத்தின் நடுவிலும் உமது வல்லமை என்னைச் சூழ்ந்து நான் விழுந்து போகாதபடி தாங்கியது. நான் கண்ட ஒவ்வொரு வெற்றியிலும், நான் கற்றுக்கொண்ட ஒவ்வொரு பாடத்திலும் உமது கரம் இருந்தது. என் தோல்விகள் மற்றும் காயங்கள் கூட உமது அன்பின் மூலமாக எனக்கு புத்தி புகட்டின. அந்த வேதனையான தருணங்களில் நீர் என்னைச் சீர்படுத்தினீர். உம்முடைய மன்னிப்பினால் நான் குணமாகி மீண்டும் பலத்தோடு நிற்க முடிந்தது.
நான் சோர்ந்து போன நாட்களில் உம்முடைய ஆறுதல் என்னை தேற்றியது. உமது அளவற்ற அன்புக்காக நான் உம்மை துதிக்கிறேன். அந்த இளைப்பாறுதலின் தருணங்களில் என் ஆத்துமா உம்மை மட்டுமே பற்றிக் கொண்டது. உமது இரக்கத்தின் பெருவெள்ளம் என் குறைவுகளை முழுவதுமாக மூடியது. கர்த்தாவே, இந்த புதிய வயதில் நான் உமக்கு இன்னும் நெருக்கமாக வாழ எனக்கு உதவி செய்யும். என் ஆவிக்குரிய வாழ்க்கை உமது பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டிருக்கட்டும். உலகத்தின் சத்தங்களை விட உமது குரலை நான் தெளிவாகக் கேட்க எனக்கு கிருபை தாரும். இந்த வருடம் எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மனத்தெளிவையும் ஆவிக்குரிய வளர்ச்சியையும் அளித்தருளும். உமது வார்த்தையை இடைவிடாமல் நான் தியானிக்க எனக்கு ஊக்கம் தாரும். உம்முடன் நடக்கும் ஒவ்வொரு அடியும் என் ஜீவனுக்கு அர்த்தம் தருவதாக. தேவனுடைய ஆவியின் கனிகளான அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம் மற்றும் இச்சையடக்கம் ஆகியவற்றால் என் வாழ்க்கை இந்த புதிய ஆண்டில் நிரம்பி வழியட்டும். கர்த்தாவே, இந்த உலகத்தின் கவலைகளும் நாளைய தினத்தை குறித்த எல்லாவிதமான பயங்களும் என் மனதை ஒருபோதும் அழுத்தாதபடி மனித சிந்தைக்கு அப்பாற்பட்ட உமது தெய்வீக சமாதானம் என் இருதயத்தையும் சிந்தைகளையும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளட்டும். மேலும் என் சரீரத்தை உமது பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்யும் விலையேறப்பெற்ற உமது ஆலயமாய் நான் களங்கமில்லாமல் பாதுகாக்க எனக்கு உமது பெலனால் உதவி செய்யும். நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும், எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் சத்திய ஆவியாகிய உமது ஆவியானவர் தவறாமல் வழிநடத்தட்டும். என் குடும்பத்தார், நண்பர்கள் மற்றும் என்னைச் சுற்றியுள்ள சமூகம் முழுவதும் உமது மேலான அன்பையும் தேவனுடைய சமாதானத்தையும் கொண்டு செல்ல நான் ஒரு பலமுள்ள கருவியாக இருக்க எனக்கு உம்முடைய கிருபையால் அருள் புரியும். என் நேசத்துக்குரிய குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் இறைவனே உமது விசேஷித்த ஆசீர்வாதத்தால் முழுவதுமாக மூடுவீராக. என் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், என் வாழ்வின் துணையானவர் மற்றும் என் அருமையான பிள்ளைகள் என ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உமது கரம் பலம் பொருந்தியதாய் செயல்படட்டும். அவர்களின் தனிப்பட்ட தேவைகளை உமது ஐசுவரியத்தின்படி சந்தித்து பரிசுத்த ஆவியின் ஒத்திசைவால் அவர்களுக்குள்ளே நித்திய அன்பும் நீங்காத ஐக்கியமும் நிலைத்திருக்க கிருபையின் அரியணையிலிருந்து அருள் புரியும். அவர்களின் உடல் நலத்தை காத்து ஆவிக்குரிய வாழ்வில் அவர்களை பலப்படுத்துவீராக. என் நட்பு இந்த உலகத்தின் உறவாக மட்டுமல்லாமல் உமது மாறாத அன்பை உண்மை மற்றும் விசுவாசத்துடன் வெளிப்படுத்துவதாக. நான் மேற்கொள்ளும் பயணம், அது நீண்ட தூரமோ அல்லது குறுகியதோ, எந்த ஒரு புதிய பயணங்கள், நான் ஆர்வத்துடன் ஆரம்பிக்கும் எல்லா புதிய திட்டங்கள் அனைத்திலும் உமது பரிபூரண சித்தம் எனக்கு சந்தேகமின்றி தெளிவாகத் தெரியட்டும்.
நான் உமது சித்தத்துக்கு இசைந்து நடக்கும்போது உமது ஆசீர்வாதங்கள் என்மேல் பெருக்கெடுத்து ஓடட்டும். அறிவின்மையின் பாதையில் நான் விலகிச் செல்லாதபடி உமது ஞானத்தின் வெளிச்சம் எனக்கு எப்போதும் வழிகாட்டட்டும். உமது நித்திய மகிமைக்காக மட்டுமே வாழ்ந்து உமது தெய்வீக சித்தத்தை என் வாழ்வின் இறுதி வரை நிறைவேற்ற எனக்குத் தேவையான மேலான ஞானத்தையும் சோர்வில்லாத தைரியத்தையும் துணிவையும் தாரும்.
இந்த உலகில் நான் உமக்காக மட்டுமே வாழும் ஒளியாக இருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.
இந்த உலகத்தில் உமது பரிசுத்த இராஜ்யத்தை கட்டுவதே இயேசுவே என் வாழ்வின் ஒரே மற்றும் உன்னதமான குறிக்கோளாக இருக்கட்டும். சமுதாயத்தின் மத்தியிலும் என் தனிப்பட்ட வாழ்விலும் உமது நீதியும் அன்பும் வெளிப்படும் கருவூலமாய் நான் திகழ வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட விசேஷித்த வரங்கள், திறமைகள், கல்வி அறிவு மற்றும் சரீர பலம் என அனைத்தையும் நான் சுய லாபத்துக்காகவோ வீண் பெருமைக்காகவோ அல்லாமல் உமது மகிமை நிறைந்த அன்பின் சேவைக்காக மட்டுமே நான் பயன்படுத்தவும் பகிர்ந்தளிக்கவும் எனக்கு உதவி செய்யும். என்னுடைய எல்லா கிரியைகளும் உம்முடைய நாமத்தை உயர்த்துவதாக. என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் அடியானாக இருப்பேன். என் வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரைக்கும் நான் உமக்கு விசுவாசமாகவும் உண்மையாக இருக்க, என் விசுவாசத்தின் ஓட்டத்தை நான் அசையாத உறுதியோடு வெற்றிகரமாக முடிக்க எனக்கு உம்முடைய தெய்வீக பலம் தாரும். ஓட்டப்பந்தய வீரனைப் போல இலக்கை நோக்கியே நான் என் கண்களை வைத்திருக்க எனக்கு உதவி செய்யும். என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் இந்த உலக வாழ்க்கை நிலையில்லாதது என்பதையும், உமது இரண்டாம் வருகைக்கு நான் நிச்சயமாகவும் நெருங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் எப்போதும் என் ஆத்துமாவுக்குள் எனக்கு நினைவூட்டட்டும். நீர் வரும்போது நான் களங்கமற்றவனாக உம்முன் நிற்க வேண்டும். கர்த்தராகிய இயேசுவே, நீரே ஒரே வழியும் மாறாத சத்தியமும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறீர். உம்மைத் தவிர வேறொரு இரட்சிப்பும் இல்லை என்பதை நான் உறுதியாய் விசுவாசிக்கிறேன். இந்த நீண்ட மற்றும் இதயபூர்வமான ஜெபத்தை நான் முழுமையான விசுவாசத்துடனும் சொல்லில் அடங்காத ஆழமான நன்றியுடனும் உமது பரிசுத்த பாதத்தில் தாழ்ந்து சமர்ப்பிக்கிறேன். என் ஜெபம் உமது சித்தத்திற்கு ஏற்றதாய் இருக்கும் என்று நம்புகிறேன். இதை கேட்டு பதிலளிப்பவர் நீரே. உமது இரக்கத்திற்காக உம்மை போற்றுகிறேன். பிறந்த நாள் வரங்களை விட உமது பிரசன்னமே என் வாழ்வின் மிகச்சிறந்த பரிசு. உமக்கே நித்திய புகழும் மகிமையும் உண்டாவதாக. இயேசுவின் விலையேறப்பெற்ற உன்னதமான நாமத்தில் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். ஆமேன்.